இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் பிரம்மோற்சவ விழா கொடியேற்றம், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. கோஷ்டி மோதலில் வாலிபருக்கு அரிவாள் வெட்டு, நான்கு பேர் கைது. ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி பேரணி, ஜோஸ் சார்லஸ் தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவிலில் பிரம்மோற்சவ தேர் திருவிழா நேற்று இரவு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் கோவிலில் பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் உள்ள பிடாரி அம்மனுக்கு காப்பு கட்டும் நிகழ்ச்சி கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரவு துவங்கியது. தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி பிடாரி அம்மன் ரத உற்சவம் முடிந்தது. முப்பதாம் தேதி விநாயகர் உற்சவம் நடந்தது. நேற்று முப்பத்தி ஓராம் தேதி இரவு எட்டு முப்பது மணியளவில் தேர் திருவிழா பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து பதிமூன்று நாட்கள் நடைபெறும் விழாவில் மூன்றாம் தேதி பாரிவேட்டை நிகழ்ச்சி, ஐந்தாம் தேதி அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடன் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா, ஏழாம் தேதி இரவு திருக்கல்யாண உற்சவம் நடக்கிறது. வரும் எட்டாம் தேதி தேர் திருவிழா நடக்கிறது. காலை ஏழு நாற்பது மணியளவில் சுவாதி நட்சத்திரத்தில் கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் உள்ளிட்டோர் தேரை வடம் பிடித்து துவக்கி வைக்கின்றனர். விழா ஏற்பாடுகளை கோவில் சிறப்பு அதிகாரி திருக்காமேஸ்வரன், சிவனடியார்கள், சிவாச்சாரியர்கள் மற்றும் உற்சவ மரபினர் செய்து வருகின்றனர். புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி வீட்டின் அருகே கோஷ்டி மோதலில் மூன்று வாலிபருக்கு அரிவாள் வெட்டு, அதில் ஒருவர் கவலைக்கிடம். போலீசார் நான்கு பேரை கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி சண்முகாபுரம் சொக்கநாதன்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் தினகர் என்கிற எலி. இவர் இருசக்கர வாகன மெக்கானிக் வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் நேற்றிரவு லாஸ்பேட்டையை சேர்ந்த ஜாக்பால், ரெட்டியார்பாளையம் சேர்ந்த ஏழுமலை, கருவடிக்குப்பத்தை சேர்ந்த நரி என்கிற நரேஷ், செயின்ட் பால்பேட் பகுதியைச் சேர்ந்த கௌதம், மீனாட்சிப்பேட்டையை சேர்ந்த பிரித்திவ், கல்மேடுபேட் பகுதியைச் சேர்ந்த கிரி, லாஸ்பேட்டையை சேர்ந்த ஆகாஷ் ஆகியோர் தினகர் வீட்டிற்கு சென்று ஏற்கனவே நடைபெற்ற பிரச்சனை சம்பந்தமாக பேச்சுவார்த்தை செய்வதற்காக அவரை அழைத்து சென்றுள்ளனர்.
அப்பொழுது தினகருடன் அவரது நண்பர்களான ரூபின், தரணி ஆகியோரும் உடன் சென்றுள்ளனர். இதனிடையே இரு தரப்பினருக்கும் இடையே கடந்த சில நாட்களுக்கு முன் நடைபெற்ற பிரச்சினை குறித்து கதிர்காமம் வழுதாவூர் சாலையில் கும்பலாக பஞ்சாயத்து பேசிக் கொண்டிருந்த பொழுது திடீரென அவர்களுக்கிடையே பேச்சுவார்த்தை முற்றி வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் சரமாரியாக அரிவாளால் வெட்டி கொண்டனர். இதில் தினகர் என்கிற எலியை தலையில் வெட்டியதில் படுகாயமடைந்து உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை கண்ட எதிர்த்தரப்பினர் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். மேலும் மோதலில் எதிர்த்தரப்பை சேர்ந்த ஜாக்பால், ஏழுமலை ஆகியோருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கோரிமேடு தன்வந்திரி போலீசார் காயமடைந்த மூன்று பேரையும் உடனடியாக மீட்டு சிகிச்சைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். இதில் படுகாயமடைந்த தினகரை மேல் சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து கோரிமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் இரு தரப்பிற்கும் ஏற்கனவே நடைபெற்ற பிரச்சினை தொடர்பாக முன்விரோதம் இருந்துள்ளது. இதனை பேசி தீர்த்து கொள்ள முயற்சி செய்தபொழுது ஏற்பட்ட மோதலில் இரு தரப்பும் ஒருவருக்கொருவர் வெட்டி கொண்டதாக தெரிய வந்துள்ளது. மேலும் இவ்வழக்கில் நான்கு பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தலைமறைவாக உள்ள மற்ற மூன்று பேரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வீடு மற்றும் மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்திற்கு அருகே நடைபெற்ற இச்சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு வித்திட்ட முப்படை வீரர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் புதுச்சேரி பிரபல லாட்டரி அதிபர் மார்டினின் மகன் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமையில் ராயல் சல்யூட் பேரணி நடைபெற்றது. ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கையில் தேசிய கொடி ஏந்தி பேரணியில் ஈடுபட்டனர். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி தரும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை இந்தியா தகர்த்தது. இந்த நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு வித்திட்ட முப்படை வீரர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ராயல் சல்யூட் பேரணி தமிழகத்தை சேர்ந்த பிரபல லாட்டரி அதிபர் மார்டினின் மகனும் மார்டின் குழும நிர்வாக இயக்குநருமான ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமையில் நடைபெற்றது. பேரணியில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார், பாஜக ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், சிவசங்கரன் மற்றும் முன்னாள் ராணுவ வீரர்கள் உள்ளிட்ட ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கையில் தேசிய கொடி ஏந்தி பேரணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இருந்து தொடங்கிய பேரணி திருவள்ளுவர் சாலை, வள்ளலார் சாலை வழியாக காமராஜர் நகர் தொகுதி சட்டமன்ற அலுவலகம் வந்து நிறைவடைந்தது. பேரணியில் பொய்க்கால் குதிரை, கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் என பல்வேறு தமிழர் பாரம்பரிய கலைகள் இடம்பெற்றன. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஜோஸ் சார்லஸ் மார்டின் puducherry காமராஜர் நகர் தொகுதியில் போட்டியிடத்தான் தயாராகி வருவதாகவும் அதற்காக பாஜகவில் சீட் கேட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடி அண்ணாமலை என்கிற தேசிங்கு யாதவ் அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடி வி அண்ணாமலை என்கிற தேசிங்கு யாதவ் அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதில் புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பாளர் சிவா கலந்து கொண்டு அண்ணாமலை என்கிற தேசிங்கு யாதவ் அவர்களின் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். நிகழ்ச்சியில் அண்ணாமலை யாதவ் குடும்பத்தினர்கள், உறவினர்கள், நண்பர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், முருகன் கோவில் ஆலய நிர்வாகத்தினர், சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் மேற்கு நகரவாசிகள், பரசுராமபுரம் நகரவாசிகள், காவேரி நகரவாசிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏம்பலம் தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஏம்பலம் தொகுதி குழு கூட்டம் குடியிருப்பு பாளையம் தோழியர் ஆனந்த வள்ளி இல்லத்தில் முதுபெரும் தோழர் மாசிலாமணி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மறைந்த சினிமா நடிகர் முற்போக்கு சிந்தனைவாதி தோழர் ராஜேஷ் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. நடைபெற்ற வேலைகள் குறித்து தொகுதி செயலாளர் பெருமாள் விரிவாக பேசினார். நடைபெற்ற வேலைகள் மீது தோழர்கள் அனைவரும் விவாதத்தில் பங்கு கொண்டனர். இறுதியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பாகூர் தொகுதி செயலாளர் மாநில குழு உறுப்பினருமான ஆறுமுகம் கட்சியின் செயல்பாடுகள் குறித்து அமைப்பு நிலை குறித்தும் விளக்க உரையாற்றினார். கூட்டத்தில் தொகுதி குழு உறுப்பினர்கள் பக்தவச்சலம், சுமதி, பாலாஜி, கிருஷ்ணமூர்த்தி, முருகன், கோர்க்காடு ஆறுமுகம், இந்திய மாதர் தேசிய சம்மேளன புதுச்சேரி மாநில துணைத் தலைவர் ஆனந்தவல்லி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தொகுதி கூட்டத்தில் ஏம்பலம் தொகுதியில் குடியிருப்பு பாளையம், சுப்பையா நகர், கிருமாம்பாக்கம், சேலியமேடு, கரிக்கலாம்பாக்கம், ஏம்பலம் கிளைகளில் உள்ள உறுப்பினர்களை ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்குள் இறுதிப்படுத்துவது, கோர்க்காட்டில் புதியதாக கிளை உருவாக்குவது என்றும், கட்சிகளை மாநாடுகள் ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள் நடத்தி முடிப்பது, ஏம்பலம் தொகுதி குழு மாநாடு ஜூலை மாதத்தில் நடத்தி முடிப்பது என்று முடிவெடுக்கப்பட்டது. இவ்வாறு முடிவுகள் எடுக்கப்பட்டன. Kottakuppam E C R சாலையில் அரசு பேருந்து மோதியதில் தட்டு ரிக்ஷா வண்டி ஓட்டி வந்த தொழிலாளி உடல் நசுங்கி பலி. புதுவை முத்தியால்பேட்டை சோலை நகர் வன்னியர் வீதியைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன். இவருக்கு வயது அறுபத்தி ஐந்து. இவர் அந்த பகுதியில் உள்ள வீடுகளுக்கு சென்று தட்டு ரிக்ஷாவில் பழைய புத்தகம், செய்தித்தாள்களை வாங்கி அதனை பழைய இரும்பு கடையில் விற்பனை செய்து வந்தார். நேற்று காலை சின்ன முதலியார் சாவடி இசிஆர் சாலையில் தட்டு ரிக்ஷா ஓட்டி வந்த ராஜேந்திரன் சாலையை கடக்க முயன்ற பொழுது சென்னையிலிருந்து புதுவை நோக்கி வந்த அரசு பஸ் தட்டு ரிக்ஷாவில் மோதியது. இதில் அரசு பஸ்ஸின் சக்கரத்தில் சிக்கி உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து ராஜேந்திரன் மகன் செந்தில்குமார் கொடுத்த புகாரில் தமிழக அரசு பஸ் டிரைவர் ஆரோக்கியராஜ் மீது கோட்டக்குப்பம் போலீசில் சப் இன்ஸ்பெக்டர் ரமேஷ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார். வில்லியனூர் சுல்தான்பேட்டை முகமதியா மஹாலில் போதைப் பொருள் எதிர்ப்பு மற்றும் சைபர் கிரைம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி சட்டம் மற்றும் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி காவல்துறை சார்பில் புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திடும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட சுல்தான்பேட் பகுதியில் புதுச்சேரி காவல்துறை மற்றும் புதுச்சேரி அனைத்து பள்ளிவாசல் நிர்வாகிகள் கூட்டமைப்பு இணைந்து போதைப் பொருள் எதிர்ப்பு மற்றும் சைபர் கிரைம் விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது சுல்தான்பேட்டையில் நடைபெற்றது. மேலும் சட்டம் மற்றும் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி, வில்லியனூர் வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் பேசுகையில், புதுச்சேரியில் போதைப் பொருள் மற்றும் சைபர் கிரைம் குற்றங்களை தடுப்பதற்கு காவல்துறையானது இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பாட்டில் உள்ளதாகவும், இதற்கு பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும், குறிப்பாக சாலை போக்குவரத்து விபத்துகளை தடுப்பதற்கு ஏற்படுகின்ற விழிப்புணர்வை மக்கள் பின்பற்ற வேண்டும் என்றும், மனிதனின் உயிர் விலைமதிப்பற்றது என்பதை நினைவு கூர்ந்து சாலை போக்குவரத்து விதிமுறைகளை பொதுமக்கள் பின்பற்றி முழு ஒத்துழைப்பை தர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் போதைப் பொருட்களால் ஏற்படுகின்ற தீங்குகள் மற்றும் போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கான எவ்வாறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், அதற்கு பொதுமக்கள் எந்த அளவிற்கு விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் போன்றவற்றை போதைப் பொருள் தடுப்பு உதவி ஆய்வாளர் ஜாகீர் உசேன் விளக்கி உரையாற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்.
அதனைத் தொடர்ந்து சமீப காலமாக அதிகரித்து வருகின்ற சைபர் குற்றங்களை தடுப்பதற்கும் எவ்வாறெல்லாம் சைபர் குற்றங்கள் நிகழ்கின்றன, இத்தகைய சைபர் குற்றங்களை தடுப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எந்த அளவிற்கு பொதுமக்கள் விழிப்புடன் பின்பற்ற வேண்டும் போன்றவற்றை சைபர் குற்றப்பிரிவு காவலர் மணிபாலன் விளக்க உரையாற்றினார். மேலும் புதுச்சேரி அனைத்து பள்ளிவாசல் நிர்வாகிகள் கூட்டமைப்பின் சுல்தான்பேட்டை பொதுமக்கள் சார்பில் காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. புதுச்சேரி மாநில பாஜக சார்பில் அகல்யா பாய் ஹோல்கர் முன்னூறாவது பிறந்தநாள் விழா மாநில தலைவர் செல்வ கணபதி தலைமையில் நடந்தது. அகமது நகரில் உள்ள இசோண்டி கிராமத்தில் பிறந்தவர் அகல்யா பாய் ஹோல்கர். இந்தூர் அரசியாக முடிசூட்டப்பட்ட இவர் தன்னுடைய அரசை வழிப்பறி கொள்ளையர்களிடம் இருந்து காத்து முப்பது ஆண்டுகள் முறையாக நிர்வாகமும் நல்லதொரு ஆட்சியை நடத்தினார். இவர் இறந்த பிறகு துறவியாக கருதப்பட்டார். மத்திய அரசு அகல்யா பாய் ஹோல்கருக்கு மரியாதை அளிக்கும் விதமாக இந்தூர் விமான நிலையத்திற்கு தேவி அகல்யாபாய் ஹோல்கர் விமான நிலையம் என பெயர் சூட்டியுள்ளது. இவரது முன்னூறாவது பிறந்தநாள் விழா புதுச்சேரி மாநில பாஜக சார்பில் நேற்று கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு மாநில தலைவர் எம் பி செல்வ கணபதி தலைமை தாங்கி அவரது படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார், பொறுப்பாளர் சிவகுமார், மாநில பொதுச் செயலாளர் மௌலி தேவன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். எஸ் எஸ் பி எல் அதாவது சதன் ஸ்ட்ரீட் பிரீமியர் லீகின் பிரம்மாண்ட அறிமுக விழா சென்னையில் நடைபெற்றது. ஸ்ட்ரீட் ஹீரோவில் இருந்து ஸ்டேடியம் சூப்பர் ஸ்டாராக வெற்றி பரிசு மூன்று கோடி ரூபாயை வெல்லப்போவது யார்? தென்னிந்திய தெரு கிரிக்கெட் வரலாற்றில் முதன்முறையாக டி டென் டென்னிஸ் பந்து கிரிக்கெட் போட்டி சென்னையில் பிரம்மாண்டமாக தொடங்கப்பட்டது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, பாண்டிச்சேரி மற்றும் கோவா முழுவதிலும் இருந்து புதைந்திருக்கும் திறமைகளை வெளியே கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த லீக் விளையாட்டு சரித்திரத்தை மாற்றியமைக்க உள்ளது. சிறந்த வீரர்களை கொண்ட பனிரெண்டு அணிகள் இந்த ஆகஸ்டில் இந்தியாவின் மிகப்பெரிய டென்னிஸ் பந்து கிரிக்கெட்டில் மிகப்பெரிய பரிசு தொகையான மூன்று கோடி ரூபாயை வெல்ல களம் கொண்டு எதிர்கொண்டு விளையாடுகின்றன. இந்த சதன் ஸ்ட்ரீட் பிரீமியர் லீகின் தலைவர் ஆற்காடு இளவரசர் நவாப் சதா முகமது ஆசிப் அலி, பிரபல நடிகர் ரவிமோகன், எஸ் எஸ் பி எல்லின் தலைமை செயல் அதிகாரியும் இயக்குநருமான எல் டி ஆனந்த், முக்கிய பிரமுகர்கள், வணிகர்கள் உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று லீக்கை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியை ஆரவாரமாக ஐந்து அடி உயர வெற்றி கோப்பை அறிமுகப்படுத்தப்பட்டது. எஸ் எஸ் பி எல்லின் அதிகாரப்பூர்வ லோகோ மற்றும் விளையாட்டு கீதம் ஆகியவை வெளியிடப்பட்டு பெரும் வரவேற்பு பெற்றன. இந்தியாவில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வாழ்வின் அங்கமாக கிரிக்கெட் மாறிவிட்டது. பெரும்பாலானோர் தங்களது கிரிக்கெட் விளையாட்டை டென்னிஸ் பந்துகளில் இருந்து தொடங்குகின்றனர். கிரிக்கெட் விளையாட்டு என்பதை விட பல்வேறு மதங்கள், மொழிகள், இனங்கள் மற்றும் கலாச்சாரங்களில் உள்ள மக்களை ஒன்றிணைக்கும் கருவியாக உள்ளது.
கிரிக்கெட் அரங்கங்கள் வரலாறுகளை வெளிப்படுத்தும் என்றாலும் நாட்டின் குறுகிய பாதைகள் மற்றும் பரபரப்பான தெருக்களை பார்த்தால் எதிர்கால நட்சத்திரங்கள் உண்மையிலேயே பிறக்கும் இடம் அது என்று நம்ப முடியும். இந்தியாவில் கிரிக்கெட் திறமைகளுக்கு பஞ்சமில்லை, ஆனால் அதை முன்னெடுத்து செல்ல சரியான தளம் இல்லை. தெரு கிரிக்கெட்கள் மிக சாதாரணமாகவும் மற்றும் டென்னிஸ் பந்துகளுடன் விளையாடப்பட்டாலும் வடிகட்டப்படாத திறமைகளுக்கு நீண்ட காலமாக வழிவகுத்துள்ளது. இங்குதான் தோனி மற்றும் விராட் கோலி உள்ளிட்ட இந்தியாவின் பல கிரிக்கெட் ஜாம்பவான்கள் முதலில் தங்கள் திறமைகளை, ஆற்றல் மற்றும் மன உறுதியை வளர்த்தனர். இந்த சிறிய தொடக்கத்திலிருந்து எண்ணற்ற கிரிக்கெட் வீரர்கள் தேசிய மற்றும் சர்வதேச புகழை பெற்றுள்ளனர். எஸ் எஸ் பி எல் தெரு கிரிக்கெட்டின் சிறந்தவர்கள் மைய அரங்கை எடுக்கக்கூடிய ஒரு கட்டமைக்கப்பட்ட தளத்தை வழங்குகிறது. மேலும் தெரு கிரிக்கெட்டின் ஒப்பிட முடியாத ஆர்வத்தை உலகத்தரம் வாய்ந்த அரங்குகளுக்கு கொண்டு வருவதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு லட்சிய டி டென் டென்னிஸ் பந்து கிரிக்கெட் போட்டி இது. இந்த டி டென் கிரிக்கெட் லீக் எட்டு ஓவர் டென்னிஸ் பந்து மற்றும் இரண்டு ஓவர் டேப் பந்து பனிரெண்டு வயதிற்கு மேற்பட்ட வீரர்களுக்கானது. இதன் நுழைவு கட்டணம் வெறும் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மற்றும் ஜிஎஸ்டி மட்டுமே. தேர்வுகள் அனைத்து மாநிலங்களிலும் மெட்ரோ நகரங்கள் மற்றும் மெட்ரோ அல்லாத இடங்களில் நடைபெறும். மூன்று நிலை தேர்வு செயல்முறை ஒரு மாதத்திற்கு நீட்டிக்கப்படும். வீரர் தேர்வு மற்றும் விளையாட்டு கண்காணிப்பில் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளுக்கான பங்களிப்பு டென்னிஸ் பந்து கிரிக்கெட்டின் நம்பகத்தன்மை மற்றும் உற்சாகத்தை தொழில்முறை தரங்களுக்கு அங்கீகரிப்பது எஸ் எஸ் பி எல் ஐ மற்ற போட்டிகளில் இருந்து வேறுபடுத்துகிறது. உள்ளூர் திறமைகளை சர்வதேச தரத்திற்கு கொண்டு செல்வதே இதன் முக்கிய நோக்கமாகும். இதுவரை கிடைக்கப்பட்ட வரவேற்பு ஸ்டேடியம் கிடைக்கும் பட்சத்தில் ஷார்ஜாவில் இறுதிப் போட்டிகளை நடத்துவதை கருத்தில் கொள்ள வழிவகுத்துள்ளது. வெளிப்படைத்தன்மை மற்றும் நியாயமான விளையாட்டு எஸ் எஸ் பி எல் இன் முக்கிய அம்சங்களில் ஒன்று. தேர்வின் அனைத்து மட்டங்களிலும் நியாயமான மற்றும் வெளிப்படைத்தன்மையை பராமரிப்பதற்கு உறுதியளிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலமாகவும் பங்கேற்பாளர்களின் அறிக்கை அட்டைகளை பகிர்வதன் மூலமாகவும் இது நடைமுறைப்படுத்தப்படும். தகுதி தேர்வில் நடைபெறும் சோதனைகளை வீடியோவில் பதிவு செய்யப்படும். மேலும் பங்கேற்பாளர்களுக்கு அவர்களின் விளையாட்டை பார்க்க அனுமதி வழங்கப்படும். சமீபத்திய தொழில்நுட்பம் வீரர்களை தேர்ந்தெடுப்பதில் பயன்படுத்தப்பட்டுள்ளதோடு விளையாட்டை கண்காணிக்கவும் பகுப்பாய்வு செய்யவும் இது பயன்படுத்தப்படும். இது உண்மையிலேயே தனித்துவமாக்குவது என்னவென்றால் இந்த அளவிலான உயர்நிலை மற்றும் விலையுயர்ந்த தொழில்நுட்பம் டென்னிஸ் பந்து கிரிக்கெட்டில் இதுவரை ஒருபோதும் பயன்படுத்தப்படவில்லை.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் பிரம்மோற்சவ விழா கொடியேற்றம், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. கோஷ்டி மோதலில் வாலிபருக்கு அரிவாள் வெட்டு, நான்கு பேர் கைது. ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி பேரணி, ஜோஸ் சார்லஸ் தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.